ஐயப்பா
ஏய்
ஐயா ஐயா ஐயா, ஒரு பழ பண்ற கூட காண்டாடே.
ஏய், அட கொலை பண்ற.
தலை பண்றியா?
ஒரு குஞ்சு கூட மாமல்ல
டேய், மணமேடை போறேன்னா என்ன பண்றீங்க?
இருங்க, குலத்தொழில் விட முடியுமா?
இப்படி நீக்கி போடுறான்.
ஆமா,
போடு கரெக்டா போடு.
போடு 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 போடு. ஐயா சார் சரி போடு, தள்ளுறா.
முட்டை போடுறா.
ஏய் தள்ளுமா. ஐயா, மணமேடை போட்டாச்சு, தயவு செய்து யாரும் மீறக்கூடாது.
ம்,
டேய், தேங்காய் முட்டையை தாண்டி இறங்கிட்டாங்களா?
வந்துச்சு.
சமையல்காரங்க வந்துட்டாங்களா? இந்தாப்பா மாப்பிள்ளை வீட்டுக்காரி யாருங்க? இந்த வர ஐயா.
அடிச்சுடா அப்படியே. யாரு மெரிக்கோ, நீ தானே மெரிச்சுங்கிற.
எங்க கல்யாணம் ஆர்வம் இல்ல.
ஆர்வம்.
மணமேடை போட்டா சேர்த்து மாலடி
மாலை எத்தாடா எத்தாடா மாலைய. ஏய், யாரா வா வா இங்க. நீ ஏரி வலிக்கா போய் வர.
ஏரி வேலைக்கா?
என்ன மண்ணு கொட்டுற மாதிரி கொட்டுற?
என்னது
மண்ணு கொட்டுற மாதிரி கொட்டுறியா மாலைய?
என்ன ஏரி வேலை அவ்வளவு சாதாரணமா சொல்லிக்கிறேன்?
என்ன
போய் பாருங்க, தாய் குலலாம் எவ்வளவு ஜென்மத்தை ஒடிக்கிறாங்க தெரியுமா? ஏரி வேலை எதையும் பார்க்காத பேசக்கூடாது ஐயா.
ஒடிப்பாங்கடா.
அப்படியே ரத்தத்தை வேர்வையா சிந்துறாங்க ஐயா.
இந்தாங்க.
ஆமாங்க, அதுக்கு முன்னாவது 10 மணிக்கு போவாங்க ஏரி வேலைக்கு. இப்ப காலைல 6 மணிக்கெல்லாம் போட்டா ஏத்தணுமா?
6 மணிக்கலாம்.
ஆமா, வீட்டுல போட்டது எடுக்க ஆள் இல்ல.
ம்
ஆம்பியாக்காரன் எழுந்தானு பாக்கத்துல, பசங்க எழுந்தான்னு பாக்கிறது கிடையாது, மூஞ்சி கூட கையெழுத்து கிடையாது. எழுத ஒண்ணு ஆண்டாலே போட்டா எடுத்துட்டாங்க ஐயா. அப்படியே பேய் மேறி போய் நிக்குதுங்க ஐயா.
ம்,
6 மணிக்கு போட்டா எடுத்துட்டு 8 மணிக்கு கட்டப்பற மத்தி எடுத்துக்கிட்டு ஏறி உள்ள இறங்காங்கன்னா 6 மணி நேரம் கட்டப்பறி போட்டு இட்டுக்கிறாங்க. அரபாண்டு மண்ணு தேரல.
காத்துல ஓவரு.
உடனே மத்த ஏறி எங்க பாக்குறாங்க. பொம்னாட்டுக்கு தனித்தனியா உட்காந்து கிடையாது.
ஏண்டா டேய், இப்பெல்லாம் 20 பேரு.
10 பேருக்கு ஒரு குரூப்பு. 20 பேரா?
ஆமா.
4 குடும்பம் கட்டுது.
ஏன் எதுக்கு என்ன பேசுறாங்க?
உக்காந்து வாயை வச்சுக்கிட்டு சும்மாங்கிறாங்களா? இவன் அவனை வச்சுக்கிறானாண்டி, அவன் இவனை வச்சுக்கிறானாண்டி, இதெல்லாம் உக்காந்து சொல்றான், அவன் எவனை வச்சுக்கிறானாண்டி.
ஏண்டா உனக்கு இதெல்லாம் எப்படி தெரியும்?
நானும் ஏரி வேலைக்கு போறேனே.
ஏரி வேலைக்கா? நீ உன்னுடைய பொண்டாட்டியா ஏரி வேலை செய்றீங்க?
ஏரி உள்ள செய்யல, மதுவாண்ட செய்யறோம்.
என்னடா ஏரி வேலைக்காடா போறீங்க?
ஏரி வேலை செய்யறேன்னு சொல்லுங்கன்னா ஏரி உள்ள செய்யலாமா? ஏறா டே ஏறா ஏ புடா ஏத்துமாடா ஏத்துமா ஏத்துமா.
ஏறா, எடுத்து போடா எடுத்து போடா. ஆறு கட்டவனே எப்படி உதறான் பாரு, சுத்தம் பண்றா.
ஆ ஆ ஆ ஆச்சு ஆச்சு ஆச்சு. ஆ
டேய், மணமகன்
ஆ தோ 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 மாப்பிள்ளை கூட்டுங்க சார். மாப்பிள்ளை மாப்பிள்ளைக்கா மாப்பிள்ளை வரார், மாப்பிள்ளை வரார், மாட்டு வண்டியிலே மாப்பிள்ளை வரார், வரார் வரார், மாப்பிள்ளை வரார், வரார் வரார், மாப்பிள்ளை வரார், மாப்பிள்ளை வரார், மாப்பிள்ளை வரார், மாட்டு வண்டியிலே பிள்ளைய பெத்த அப்பா வரா ஓட்ட வண்டியிலே.
இல்ல பப்ளிகானு
ஏய், ஏய், எனக்காடா ஓட்டு வண்டி?
ஓட்ட வண்டி இல்லைங்க, ஓடு வண்டியிலே, அவர் ஆட்டோ வண்டியிலே, அவர் குதிரை வண்டியிலே.
அப்படி சொல்லு. அது அது
ஏங்க பீஸ் காலை எடுத்து வச்சு உட்காருங்க.
டேய், யாரா வலது கால்ரா?
அட எதனா ஒரு காலை எடுத்து வச்சு உட்காருங்க, மூத்திர நேரம் நெருங்குதே.
டேய் சே, முகூர்த்த நேரம்.
டேய்
ஏன்னா நோ சட்டுன்னு சொல்லு.
மாப்பிள, இதுக்கு முன்ன ஒரு 2-3 கல்யாணம் பண்ணிருப்ப போலுக்குதே.
ஏண்டா
இல்ல கல்யாணம் முடிஞ்ச உடனே எடுத்து எங்கேயோ பானி சொல்லிட்டு இருக்கிறீங்க, அயன் பண்ணி போட்டா கூடாது.
யாரா?
என்ன நீ?
டேய் சும்மா இருடா.
சரி சரி.
என்னடா என் மகனை கேஸ் என்ன?
இல்ல மஞ்சள் குங்குமம்லாம் இது வேஸ்ட் இல்ல.
டேய், அப்படி கிடையாது. இது எங்க பரம்பரை பரம்பரையா நாங்க ஆண்டுட்டு வரோம். போட்டுட்டே வரோம்.
அளவு சரியாகுதா?
என்னுடைய தந்தை போட்டாரு, அதுக்கு நான் போட்டுட்டு இருக்கிறேன்.
அந்த அளவு சரியாகுதா ரெண்டு பேருக்கா?
மாடுத வாங்குறான் பாருடா.
ஏய்,
ஒரே அளவா இருந்து போட்டா சரிதான்.
இவங்க அப்பா பெருசா இருந்தாரு, சட்டை எப்படி பத்திச்சா? இவ்வளோ பெருசுன்னு தெரியல உங்க அப்பா.
பட்னு போட்டாரு விட்டாரு போடா. ஏங்க மாப்பிள்ளை வந்தா சர்ச்சை
மணப்பெண்.
ஏமா பொண்ணுக்கு ஜோடிப்பா முடிஞ்சுதாமா?
இன்னும் முடியலடா.
எத்தனை பேருமா ஜோடிக்கிறீங்க? ஆடா 4 பேர் ஜோடிச்சுமா, இன்னும் முடியல, சீக்கிரம் அனுப்புங்கம்மா.
முடியலடா.
மாப்பிள்ளை வேற கோயிச்சுக்கிறாரு.
வராதடா உள்ள.
4 பொம்பளை என்ன தான் பண்ணுவீங்க?
ஏய், என்னடா என்னாச்சு? ஏய், என்னடா என்னடா ஒண்ணு சொல்லிட்டு சிரிடா. ஏய், யாரா வா, என்னாச்சு?
போடா போடா பாய்,
ஏய், யாராடா போடா பாய்ங்கன்ற?
முடியலப்பா.
என்னடா?
பொண்ணு டாலு போனா அவுத்து போட்டு பாத்ரூம்ல உட்காந்துக்குதுங்க.
டேய், அறிவு இருக்கா உனக்கு?
என்ன ஏங்க என்ன நலங்கு வச்சாங்களே அது சுத்தம் பண்றதுக்கு பாத்ரூம் போய்க்குது.
புத்தி இருக்காடா உனக்கு? போலாமா நீ பாத்ரூமுக்கு? அவங்க போனாங்க.
நீ பொண்ணு தரணும்னா நான் விறுவிறுன்னு பாத்ரூம்ல போயிட்டேன். அவனை கட்டியா உட்காந்துக்குதுடா போய்.
அறிவட்டவன்.
மாப்பிள்ளை வர கோச்சிக்கினாரு தெரியல. மாப்பிள்ளை சார், மாப்பிள்ளை சார், பாத்ரூம்ல போய் பொண்ணு குளிக்கும் போது பாத்துக்கணும், உங்களுக்கு என்ன வருத்தமா?
டேய், ஆமாடா, நான் கோச்சுக்கிட்டேன்.
கோச்சிக்கினியா?
ஆமா.
கோயிச்சு கோயிச்சுக்கோ. யாருக்கு நான் அசிங்கப்பட்டான் நாட்டுக்காரன்.
என்னடா?
சீக்கிரம் அனுப்புமா, மாப்பிள்ளை வேற கோச்சிக்கிறாரு. மணமகளே மருமகளே வா வா, உன் போன காலை எடுத்து வைத்து வா வா, குணம் இருக்கும்.
பேசி கைவிட. பொண்ணு யாரு தோழி பெண் யாருன்னு தெரியாது உனக்கு.
கசுமால கையை பிடிச்சிக்கிட்டாரு. நான் அப்ப சொல்லக்கூடாது, நான் தோழி பொண்ணுன்னு.
இருட்டுல கண்ணே தெரியல உனக்கு.
நான் அப்போ நினைச்சேன் என்னடா விரல சுப்பலாட்டங்குது அப்படின்னு. ஐயா ஐயா கம்யூனிட்டி மட்டும் வந்து நிக்கிறா பாரு எப்படியா.
எங்க போ?
ஏய், அடி உக்காரு, வாடி.
யாரா வா.
எப்பா வண்டி தெரியாத வண்டி ஸ்டார்ட் பண்ணு போல நீ. இது உன் வண்டி இல்ல.
டேய், பட்டு புடவை கட்டிருக்குவே.
எந்த கல்யாணத்துல கல்யாணம் பொண்ணு பட்டு போட காட்டுது, 100 ரூபாய்க்கு மொழி வைக்க வந்து அதான் கட்டிக்கின்னு வந்து டிகிரி டிகிரி.
ஏன் நான் பட்டு புடவை கட்டிருக்குவே, மனப்பொண்ணு நினைச்சிட்டேன்.
அம்மா பையன் போய் காத்து புடிச்சின்னு வரவா, என்ன அப்படி இறங்கினே போறீங்க? பீப்பு பஞ்சர் ஆகி போச்சா? ஆமா ஆமா. வாராய கோழி வாராயோ, நெல்லை பொறுக்க வாராயோ, நெல்லை நீயும் பொறுக்கி 16 முட்டையிடுவாயோ, வாராயன் கோழி வாராயோ, பெற நெல்லை பொறுக்க வாராயோ.
கல்யாணம் கரமாந்திர ஐயவு நாங்க எத்தனை புண்ணியதான நடப்பு மொத்த தாலியாகப்பு அம்மா தாலி இறங்குறாங்கோ.
டேய்
டேய் டேய் டேய்,
பாட்டு பாடுறான் பாட்டு.
கல்யாணத்துல தாலி அறக்கிறதோ ஏவோ கல்லெடுப்போ இதுவானா வரணும்.
அப்பா அவனை சொல்லி தவறு கிடையாது. ஏன்னா சொல்லிருக்கிறாங்க, ஒரு சபையில பெரியவர் இருக்கான், அவன் வாயில பெறப்பட்ட வார்த்தை வருதா? சின்ன சிறிய பையன்றதை நிரூபிச்சுட்டு பார்த்தியா நீ?
என்ன தானே அவனுக்கு?
மாடையா, அவனுக்கு அறிவுரை சொல்லுடா,
ஏண்டா இங்க என்ன விசேஷம் நடக்குது? இங்க வந்து அந்த மாதிரி பேசலாமா?
அதானே.
அவசரமா பேசலாமா?
ம்.
ஒரு நல்ல சுபகாரியம் தானே நடக்குது, இங்க வந்து இதெல்லாம் மாதிரி பேசலாமாடா?
சொல்லு அவன்கிட்ட.
இதுக்கு தாண்டா அந்த கர்மாந்தத்துக்கு நான் வரதே கிடையாது.
டேய்
உங்கூட்டா ஏய்வு எடுத்தான்.
டேய், அதுக்கு அவனே தேவலாம்டா.
சி சி, இந்த மாதிரி ஏங்க இந்த மாதிரி அபத்தமான வார்த்தை என் வாயில வராதுங்க.
அவனே மேல்டா,
ஏய்,
பேசுறதுல
அவனே மேலே.
அவனே மேலுடா பாவி.
மங்களகரமான வார்த்தை.
சனிய சனிய
ஏய் யாரா?
என்னடா வேலை நடக்குது?
என்னம்மா இந்த மாதிரி வந்து அவசரமா பேசுவான்? உங்கோட்ட போனா ஐயோ.
டேய்
ஏய், கல்யாணத்துக்கு வந்து வேணா பேசுற.
ஏய் கம்யூனிட்டி என்ன கம்யூனிட்டி நீ வேற உன்னால் தாட்டி எல்லாம் வரத்து.
என்ன வருது? டேய்
ஏதோ வருது கம்யூனிட்டி.
என்னடா என்ன உன் சவுத்து பேசுங்கற?
டேய், மாப்பிளைய மணப்பெண்ணு வந்தாச்சு.
சொல்லுங்க ஐயா. மாப்பிள்ளை ஒண்ணு வந்து வாசி
டேய் அந்த வாசிடா.
வீட்டுக்கு பக்கத்துல
டேய், நகை வைக்கிறேன்டா.
வந்தாச்சு. ஏமா மாப்பிள்ளைக்கு பொண்ணுக்கு நிலங்கு வைக்கணுமா? கழுத்துல கவுர் இல்லாத பொம்மைக்கு ஒரு 7 பேர் இல்ல 5 பேர் இல்ல 9 பேர்
பாவி பாவி பாவி, ஏன்டா அவங்களை கூப்பிடுற?
போட விட போட விட.
நிலங்கு வைக்க.
அட இடிச்சுடா அப்படியே சும்முங்களி பின்னுடா.
என்ன என்ன சும்மா ஏமா மாரி வராது மாதிரி நிக்கிற?
டேய்.
போ, நீ வேற குளிர்.
பத்தியா பத்தியா பாரு.
டேய், ஆமா அப்படி.
அங்க போமா, அங்க வராய்.
மெய் வந்து.